மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுறாரு வக்கரகதியில். அதனால் சில குதர்க்க எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அடுத்தவங்க கிட்ட பேசும்போது வேலை சம்பந்தமாகவோ இல்லை திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளிலோ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பேரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏழாம் இடத்துல 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 15லேருந்து ஏற்படுறது. அதனால் யாருக்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கவனமாக பேசுங்க. ஏன்னா உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், நீங்கள் அடுத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வேலை பண்ணுவீங்க, அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அடுத்தவங்க அதே ரெசிப்ரிகேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கணும். உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாரும் தன்னுடைய தேவைக்காக தான் உங்க கூட இருக்காங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1, 2, 3ஆம் தேதி மதியம், 3ஆம் தேதி இரவு 11 மணி வரை. அதன் பிறகு 5ஆம் தேதி ஆரம்பித்து 6, 7, 10, 11, 12, 17, 17, 18, 19, 20, 21, 22 காலை 10 மணி வரை. 24ஆம் தேதி இரவு 8 மணியிலிருந்து ஆரம்பித்து 25, 26, 27, 28, 29, 30, 31 காலை 9 மணி வரை. இந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிக்கும் சக்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். மனசுல கவலையையும் மனக்குழப்பத்தையும் தவறான வார்த்தைகளால் எதிர்ப்புகளையும் சம்பாதிக்கக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 22ஆம் தேதி காலை 10 மணி 7 நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு டிசம்பர் 24ஆம் தேதி ராத்திரி 7 மணி 46 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசியில சந்திரன் இருக்கக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன சஞ்சலம், தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக நட்புகளிடமே பகைமை உணர்வை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்துல டிசம்பர் மாதத்துல மிதுன ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், உத்தியோகத்துக்கு போகக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. ஆனால் they are selfish. அவங்க உங்ககிட்ட இருந்து என்ன காரியத்தை சாதிச்சுக்கலாம் தான். அதனால நீங்க வந்து என்ன எப்படி இருப்பீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் குதர்க்க எண்ணத்தோட பேசுவீங்க. You will have crooked mind set. உங்களுடைய மைண்ட் செட் வந்து குரூக்கடாக இருக்கும். தவறான யோசனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் சுக்கிரன் மற்றும் புதன், உங்க ராசிநாதன் புதன், இது ரெண்டு பேருமே 7ஆம் இடத்துக்கு வராங்க.
இந்த மாதத்தில் உங்களுக்கு நட்பு ரீதியான விஷயங்களில் சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்கள் மேனேஜர், உங்களுடைய சீனியர் மேனேஜர், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை வந்து கார்னர் பண்ணுற மாதிரி செயல்படுவாங்க. ஆனால் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வெளிநாட்டுக்கு பிரயாணம் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். You can have a foreign opportunity, you can travel, that is not an issue. வெளியூருக்கு போகிறீங்களா, அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் போகக்கூடிய இடத்துலன்னா நீங்கள் எந்த இடத்துலையும் அனாவசியமாக அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதத்திலேயோ அடுத்தவங்க கிட்ட சண்டை சச்சரவுகளிலோ ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய கஸ்டமர்ஸ் அல்லது உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்துல அவங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் தப்பு கண்டுபிடிப்பீங்க. இத்தனை நாளாக வந்து உங்கள் செயல்பாடுகளில் அடுத்தவங்க தப்பு கண்டுபிடிப்பாங்க. இப்போ நீங்கள் அடுத்தவங்களுடைய செயல்பாடுகளில் தப்பு கண்டுபிடிக்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து உங்கள் மேனேஜர்லேருந்து எல்லாரும் சேர்ந்து உங்களை வந்து குதர்க்க பேச்சு பேசுவாங்க. அதாவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அட்வைஸ் கொடுத்து தான் பழக்கமே தவிர அட்வைஸ் கேட்டு பழக்கம் இல்லை இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த மாதம் கொஞ்சம் நிறைய கேட்க வேண்டியது இருக்குது. காதை நிறைய திறந்து வச்சுக்கோங்க. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த மாதம் யாரை நம்பியும் முதலீடு பண்ணாதீங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை 5 கிரக சேர்க்கை வரும்பொழுது சனியின் பார்வையும் இருக்கிறதுனால அடுத்தவங்களை நம்பி முதலீடு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்ளணும். உங்களுக்கு சுக குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் படிக்கிற குழந்தைங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுடைய எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக எதிரிகளால் உங்களுடைய வளர்ச்சி தடைபடுவதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள்லாம் உங்களுடைய சுயமுயற்சியில் நீங்கள் ஜெயிச்சாதான் உண்டு. அடுத்தவங்களை நம்பினீங்கன்னா ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்ல போனால் நீங்கள் முயற்சி எடுத்தால் கூட உங்கள் கூட இருக்கிறவங்களாம் குழிபறிக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது உங்களை வந்து எப்படியாவது கீழே இறக்கி வைக்காத்த வைக்கணும், உங்களை வளர விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால் அவங்களுடைய எண்ணத்திற்கு நீங்கள் ஈடு கொடுக்காமல் இருக்கணும்னா அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாது. அதே சமயம் அவங்க என்ன பண்ணினாலும் அதில் அதுக்கு நேர்மறையாக திங்க் பண்ணி செயல்படுறது நல்லது. That is opposite thinking it is better, crooked thinking is better. ஆனால் அப்படி தான் இருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் விஷயத்தில் இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் தங்களுடைய குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீங்கள் சப்போர்ட்டிவாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி எடுத்தாலும் வாழ்க்கை துணையிடமிருந்து சப்போர்ட் கிடைக்காது. அதனால் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் சம்பந்தமான ஏமாற்றங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இதில் பெண்களுக்கு வந்து மாதாந்திர சுழற்சி தாமதப்படுவதற்கோ அல்லது அது சம்பந்தமான மருத்துவ ரீதியான சப்போர்ட் தேவைப்படுவதற்கோ வாய்ப்பு இருக்குது. பிசிஓடி அந்த மாதிரி எதுவும் வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா உடம்புல வந்து அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா 7ஆம் இடத்துக்கு 4 கிரக சேர்க்கை, 7ஆம் இடம் ரெப்ரசன்ட்ஸ் your private parts. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சிக்கல் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடம்பையும் மனசையும் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மிதுன ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேலை கொடுக்குறவராக இருந்தாலும் சரி, கூட இருக்கிறவங்களை நம்பி அவங்கள நம்பி பொறுப்பை கொடுக்கக்கூடாது. இந்த மாதம் அதுதான் உங்களுக்கு உண்டான அட்வைஸ். அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடு செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கடுமையான உழைப்பின் மூலமாக நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூக்கத்தை கெடுக்கும் இந்த மாதம். ஏன்னா நீங்கள் வந்து இந்த மாதம் உங்கள் உடம்பை கெடுத்துக்கிட்டு தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு வேலை பண்ணுவீங்க. அது உங்கள் ஆரோக்கியத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல மிதுன ராசியில் பிறந்த அரசாங்க ரீதியான வேலையில் இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகள், அவங்களுக்கு உங்கள் மேலதிகாரிகள் சில தேவையற்ற விமர்சனங்களை முன்வைப்பார்கள். அதனால் சிலருக்கு டெம்பரவரியாக லீவ் எடுக்கிறதுக்கோ இல்லை டெம்பரவரியாக வேலைக்கு போகாமல் இருக்கிறதுக்கோ வாய்ப்பு வருது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணணும்னா, புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அன்னை புவனேஸ்வரி, புவனேஸ்வரி பீடம்னு அங்கே ஒரு இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு முன்னாடி கருங்கல்லியை வந்து அம்பாளுக்கு வந்து கோயில் கட்டியிருக்காங்க. அந்த கோயிலுக்கு சென்று அன்னை புவனேஸ்வரியை வழிபட்டு வாருங்கள். புவனேஸ்வரியின் அருளின் மூலமாக உங்களுக்கு நிரந்தரமான நிலைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அது என்ன சார் நிலைத்தன்மைனா, கிரவுண்டட் ஃபீலிங் ஏற்படும். எப்பேற்பட்ட சிக்கல் வந்தாலும் எப்பேற்பட்ட குழப்பம் வந்தாலும் நிலையாக நிற்பதற்குண்டான அமைப்பை அந்த அன்னை புவனேஸ்வரி உங்களுக்கு வாரி வழங்குவாள். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம். கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே வந்து எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதிக்கு பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் வந்து நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.